ஹாய், இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 2ஆம் நாள் வேல்மாறல் பூஜையும் சேர்த்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி எப்பயும் போல் 3:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வாசலில் தண்ணி தெளிச்சுட்டு கூட்டிகிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு போயிட்டு வந்து தான் கோலம் போட்டிருந்தேன். உருளி அழகாக வாசலில் ரெடி பண்ணி வச்சாச்சு. எப்பயுமே நம்ம வாசலை அழகாக வச்சுக்கணும், மங்களகரமாக வச்சுக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளே வரவங்க என்றைக்குமே வந்து நல்ல எண்ணத்தோடு தான் உள்ளே வரணும். நல்ல குணங்களோடையும் நல்ல எண்ணத்தோடையும் தான் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும். அதனால் வாசலை எப்பயுமே அழகாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நிலக்கல்ல விளக்கு வச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது குளிக்கணுமா, தலையோட குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது குளிக்கிறது ரொம்பவே நல்லது. தலைக்கு குளிக்கிறது ரொம்ப நல்லது. தினமும் கிடையாது, வெள்ளி செவ்வாய் அப்படிங்கிறப்ப தலைக்கு குளிச்சுக்கலாம். மற்ற நாள் எல்லாமே வந்து உடம்புக்கு குளிச்சுட்டு விளக்கு ஏற்றலாம். நம்ம மனசையும் உடம்பையும் சுத்தமாக வச்சுட்டு நம்ம விளக்கேற்றுறது ரொம்பவே நல்லது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, வயசானவங்களாக இருக்காங்க அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு விளக்கு வச்சுக்கலாம். நான்வெஜ் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது நான் நான்வெஜ் நானுமே சாப்பிட்டேன். அன்னைக்கு சாப்பிட்டு அன்னைக்கே வந்து கழுவி வச்சிடணும். இப்போ வேல்மாறல் பூஜை பண்ணுறதுனால நான் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. நமக்கு ஒரு வேண்டுதல் வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம அதை தவிர்த்துட்டு நம்ம வந்து பூஜை பண்ணுறதுனால ஒன்றும் தப்பில்லை. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அப்படி இருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண சொல்கிறாங்க, ஏதோ நம்மளும் பண்ணுறோம், 6 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திரிக்கிறோம், விளக்கேற்றுறோம் அப்படின்லாம் எதுவுமே நினைக்காம நமக்கு ஒரு வேண்டுதல் வந்து நம்ம வச்சுருக்கோம், அது நடக்கணும், நம்ம அந்த இலக்கை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படிங்கும்போது மனசார அதை வேண்டி நம்ம வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, நீ ஏன் எனக்கு அந்த வேண்டுதல் நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள். நிச்சயமாக நடக்கும். பிரம்ம முகூர்த்தங்கிறது அந்த டைமில் வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் அந்த மாரிலாம் இல்லாமல் நம்ம வந்து சாமியை கும்பிடுறதுக்கான ஒரு நேரமாக நம்ம எடுத்துக்கிட்டு காலையில் கொஞ்சம் மலைக்காமல் எழுந்திரிச்சு நம்ம குளிச்சிட்டோம் அப்படின்னாவே அந்த அன்னைக்கு ஃபுல்லுமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். விளக்கு வைக்கிறப்ப நம்மளோட மன கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து போயிடும். அந்த விளக்கோட ஒளியை பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படிங்கிறப்பயே அதுக்கு ரொம்பவே மகிமை அதிகம்தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உருளி வந்து வாசலில் ஏன் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நெகட்டிவ் வைபெல்லாம் எடுத்துகிட்டு நமக்கு பாசிட்டிவ் திங்கோட உள்ளே வருவாங்க நம்ம வீட்டுக்குள்ளே வரவங்க. அதில் வந்து எப்பயுமே வந்து ஜவ்வாது, ஏலக்காய், பச்சை கற்பூரம், பன்னீர் சேர்த்துட்டு நம்ம எப்பயும் போல் வாசலுக்கு வச்சிடலாம். இதை கடைங்க, வீடுங்களில், தொழில் பண்ணுற எல்லா இடங்கள்லையுமே வைப்பாங்க. அங்கே உள்ள இடத்துல நல்ல வைப் வரணும் அப்படிங்கிறதுக்காக அதை செய்வாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நமக்கு நல்லதே தான் நடக்கும். நம்ம நல்லதே நினைப்போம், நமக்கு நல்லதே எப்பயுமே நடக்கும். நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்துட்டு சும்மா ஒரு வீடியோ கிளிப்பாக தான் பார்த்தேன். ஆனால் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியே எனக்கு எப்படியும் ஒரு வருஷம் ஆக போகுது. எனக்கு டைலரிங் வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹெவி ஒர்க்காக இருந்தால் மட்டும்தான் வந்து நான் வந்து இதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் எப்பயும் போல் நான் பூஜை ஆரம்பிச்சுப்பேன். வீடே மங்களகரமாக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ லட்சணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்பயுமே நல்ல செய்திகளை மட்டும்தான் நம்ம வந்து காதில் வாங்குற மாதிரி இருக்கும். வேல்மாறல் பூஜை வந்து பண்ணியிருந்தேன். ரொம்பவே வந்து மன நிறைவாக இருக்குது. காலையில் எழுந்திரிச்சு நம்ம ஒரு வேலை செய்யணுங்கிறப்ப நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட்டோடு செய்யணும். அப்படி செஞ்சோன்னாவே காலையில் கண்டிப்பாக நம்ம எழுந்திரிச்சிடலாம். வேல்மாறல் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் பாடல் ஒன்று பாடிட்டு, அதுக்கப்புறமா வேல்மாறல் பற்றி பாடிட்டு என்னோடய பூஜையை நான் எப்பயுமே வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை மட்டும் செவ்வாய் ஹோரையில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் செவ்வாய் ஹோரையில் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு வேல்மாறல் படிப்பேன். மற்ற நாள்லாம் வந்து வேலுக்கு வந்து பூஜை மட்டும் பண்ணிவிட்டு நான் அந்த வேல்மாறலை சொல்லி சாமிக்கு வந்துட்டு பூ போட்டு நான் கும்பிட்டுப்பேன். வேல்மாறல் வேல் வந்து நீங்கள் வாங்கும்போது கீழே அந்த ஸ்டாண்டு அந்த முக்கோண ஷேப்பில் வைக்கிறதுக்கு புடிமானம் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். மேலே வந்துட்டு சந்தன குங்குமம் வைக்கணும். கூட எலுமிச்சை பழம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி வச்சு வேலை வணங்குறோம் அப்படிங்கிறப்ப அதுக்கு ரொம்பவே வந்து வீட்டில் வைக்கிறப்ப நம்ம அந்த மாதிரி வச்சுக்கணும். அதுதான் நல்ல விஷயம். வேல்மாறல் வந்து அனைத்து கவலைகளையும் போக்கும், நம்மக்கிட்ட நல்ல செய்தியை தான் கொண்டு வரும்னு சொல்லுவாங்க. அதை கண்டிப்பாக நான் உணர்றேன் இப்போது. ஏன்னா வந்து நமக்கு ஒரு ஒரு கெட்ட நேரங்கிறப்ப அதை நல்லா நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. நான் அந்த மாரி தான் எனக்கு வர இதை வந்து நான் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா ஒரு விளக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அது ஃபஸ்ட்டெல்லாம் உடனே ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அதை பற்றி எனக்கு எதுவும் பெருசாக தெரியல. இந்த வாட்டி இந்த பூஜையை பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் என்னோடய கஷ்டங்கள் தீரணும், என்னோடய மனக்கவலைகள் தீரணும், பணக்கவலைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரம்ம முகூர்த்த பூஜையே பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எனக்கு அடுத்தடுத்து வர செய்திகள்லாம் நல்ல செய்தியாகவே வரணும். நான் ஒரு பெரிய வேண்டுதலுக்காக தான் நான் அந்த பூஜை பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறுங்கிற ஒரு நம்பிக்கையோடு நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற மாரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வேண்டுதல் நடந்துருச்சு அப்படின்னா உண்மையாலுமே என் வாழ்க்கையவே பெரிய ஒரு திருப்பமாக கொண்டு வரும். நான் அதுக்காக ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். முருகன் எப்படியாவது அந்த வேண்டுதலை நிறைவேற்றிடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் இருக்கேன்.
எனக்கு அந்த வேண்டுதல் நடந்துட்டாலே போதும். இதை வந்து நம்ம ஒரு டைம் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம பண்ணிகிட்டே தான் இருப்போம். காலையில் எழுந்திரிக்கணும், குளிக்கணும், விளக்கேற்றணுங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வந்துடும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. என் வீட்டில் கண்டிப்பாக என் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே வந்து ஏன் இன்றைக்கி விளக்கேற்றலை, ஏன் இன்றைக்கி விளக்கு போடல, வீடு வந்து இன்றைக்கி நல்லாவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருக்கும். எப்பொழுதுமே வீடை வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்போடு வச்சுக்கிறது ரொம்பவே ஹாப்பியான ஒரு விஷயம் தானே, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி பாருங்கள், அதோட பலன் நிறையவே இருக்கும். ஆல்ரெடி நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், அதுக்குண்டான பலனையும் நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன், கடவுளை மனமுருகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள், கண்டிப்பாக கேட்டது நிச்சயமாக நடக்கும். எந்த விஷயமும் நடக்காததுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளால் முடியலங்கிற விஷயத்த நம்ம கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருக்கோங்கிறப்ப கண்டிப்பாக அது நடக்கும். எனக்கு நடந்திருக்கு, அதனால தான் சொல்கிறேன். ஒரு ஒருத்தருமே அவங்களுக்கு என்ன விஷயம் வேண்டுமோ அதை வேண்டி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சுரேஷ் கீர்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி வந்து விளக்கு போடுங்க. உங்களுக்கு உண்டான பலனை கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.